என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். உலகத்தில் விலையேற பெற்ற பல பொருட்கள் இருக்கிறது. ஒரு பொருட்காட்சிக்கு போவீர்கள் என்றால் அல்லது அருங்காட்சியகத்திற்கு செல்வீர்கள் என்றால் அங்கிருக்கிற விலையேற பெற்ற பொருளை எல்லாரும் வியந்து வியந்து பார்ப்பார்கள். ஏனெனில் அதுதான் அவர்கள் கண்களில் விசேஷமாகப்படும். சாதாரண பொருளை எவரும் பார்ப்பதில்லை. உங்களிடத்தில் கூட ஒரு விலையேற பெற்ற பொருள் இருக்கிறது. ஆண்டவர் எப்பொழுதும் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 1 சாமுவேலின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 7வது வசனம். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். மனுஷனுடைய கணிப்பு என்ன? இவர்கள் அழகாய் இருக்கிறார்கள், இவர்கள் உயரமாய் இருக்கிறார்கள், இந்த வாலிபன் நேர்த்தியாய் இருக்கிறான், இவள் நன்றாய் உடுத்திருக்கிறாள் என்று வெளிப்புற தோற்றத்தை தான் மனிதர்கள் பார்க்கிறார்கள். ஆண்டவர் மனுஷர் பார்க்கிறபடி பார்க்கிற தேவனே அல்ல. கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். உள்ளே மறைந்திருக்கிற விலையேற பெற்ற இருதயத்தை பார்க்கிறவர் தான் தேவன். உங்களுக்குள் கூட ஆண்டவர் உங்கள் இருதயத்தை தான் கருத்தோடு நோக்கி பார்க்கிறார், கவனமாய் பார்க்கிறார். ஆகவேதான் உங்கள் இருதயத்தை நீங்கள் சுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும், கவனமாய் வைத்துக் கொள்ள வேண்டும், மென்மையாய் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் இருதயம் கடினமாகி விடக்கூடாது, பாவமில்லாது காத்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இருதயம் விலையேறப்பட்டது. இன்னொரு பகுதி, அந்த இருதயத்தில் தான் தேவன் வாசம் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியானவர் வசிக்கிறார். அவர் வசிக்கின்ற ஆலயமாகிய இருதயத்தை எவ்வளவு சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எதை எதையெல்லாம் கண்களின் வழியாய் செவிகளின் வழியாய் நீங்கள் உள்ளே அனுமதிக்கிறீர்களோ அவைகளெல்லாம் போய் உங்களுடைய இருதயத்தில் தங்கிவிடும். ஆகவே நீங்கள் காண்கிற காட்சியை குறித்தும் கேட்கிற காரியங்களை குறித்தும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் கேட்பவைகள் உள்ளே போய் தங்கிவிட்டால் ஆண்டவர் அந்த இருதயத்தை பார்க்கும் பொழுது அவர் விசனப்படுவார். தேவனை விசனப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை நமக்கு எதற்கு? மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்ப்பார். இன்றைக்கு ஒருவேளை ஆண்டவர் உங்கள் இருதயத்தை பார்த்தால் அவர் விரும்புகிற காரியங்கள் உள்ளே இருக்குமா, இல்லை வெறுக்கிற காரியங்கள் உள்ளே இருக்குமா? நம்மில் அநேகர் இதை பற்றி சிந்திப்பதே இல்லை. ஆண்டவரின் இருதயத்தை பார்க்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உள்ளத்தில் வாசமாயிருக்கிறார். அவர் விரும்புகிறதை நான் செய்ய வேண்டும், அவர் விரும்புகிறபடி நான் வாழ வேண்டும் என்ற சிந்தை இன்றைக்கு உங்கள் இருதயத்திற்குள் வரட்டும். நீங்கள் உங்கள் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? அதற்குள் தான் ஜீவ ஊற்று இருக்கிறது. அந்த ஜீவ தண்ணீர் உள்ளே இருக்கிறது. அந்த நித்திய ஜீவன் உள்ளே இருக்கிறது. பொல்லாத பிசாசானவன் அந்த ஜீவ ஊற்றை திருடிக்கொள்ளும்படியாக உங்களை பல விதத்தில் கவருவதற்கு முயற்சி செய்வான். ஆதாம் ஏவாளை போல ஏமாந்து விடாதிருங்கள். எல்லா காவலோடும் இருதயத்தை காத்து கொள்ளுங்கள். ஏனெனில் கர்த்தர் அதை பார்க்கிறார். கர்த்தர் அங்கே வாசமாயிருக்கிறார். கர்த்தருக்கு உகந்த உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ள இந்த நாளிலே தீர்மானம் எடுங்கள்.
பரிசுத்தமாய் வாழ முடிவெடுங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். உன்னதமான தேவனே, பரலோக ராஜாவே, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்ற உம்முடைய ஜீவ வார்த்தைகளுக்காய் நன்றி. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவர்கள் இருதயத்தை கரைப்படுத்துகிற கெடுக்கிற எல்லா காரியங்களுக்கும் விலக்கி தங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் என்று வேதம் சொல்லுகிறதே. நீர் பார்க்கிற இருதயத்தை நீர் விரும்புகிற இருதயமாய் ஒவ்வொரு நாளும் காத்துக்கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. உலகம், மாமிசம், பிசாசு உள்ளே பிரவேசிக்காதபடி என்றைக்கும் கர்த்தரே அங்கு வாசமாயிருக்க நீங்க உதவி செய்யுங்க. இந்த இருதயத்தை பார்க்கிற கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ உங்க பிள்ளைங்க முடிவெடுக்க உதவி செய்யுங்க. இந்த நாளெல்லாம் கிருபை கூட இருக்கட்டும். அவர்கள் செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணுங்க, துணை நில்லுங்க ஆண்டவரே, நன்மைகளை செய்யுங்கப்பா. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தர் உங்கள் இருதயத்தை பார்க்கிறார். ஆகவே கவனமாய் வாழுங்கள். கர்த்தருடைய பிரசன்னத்தை உள்ளே வைத்து வாழுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.